Hey everyone, welcome back to our channel Fame Media Pro. I am Traveler Vinayak. நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதி சார்ந்து சொல்லித் தர போகிறேன். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ளவர்களோ பதினெட்டு வயது நிரம்பி விட்டதா? அவர்களுக்கு கார் மற்றும் டூ வீலர் ஓட்டி பழகி கொடுங்கள் மற்றும் அவர்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து தாருங்கள். அது மட்டுமின்றி அவர்களுக்கு PAN card, bank passbook, demat account open செய்து தாருங்கள். மற்றும் உங்கள் வீட்டில் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வயதில் சம்பாதிக்கும் குழந்தைங்களுக்கு ஒரு கோடியில் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து தாருங்கள். ஏனெனில் டேர்ம் இன்சூரன்ஸ் குறைந்த வயதில் எடுத்தால் பிரீமியம் மிக மிக குறைவு. So compounding industries eight wonder of the world. So compounding is so powerful. நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல வருவது ஆச்சரியமாகவே இருக்கும். தீபாவளி என்று பங்குச்சந்தை இயங்கும். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம். நம் தென் மாநிலங்களில் தீபாவளி என்று பண்டிகை என்று கொண்டாடப்படும் அடுத்த நாளே வட மாநிலங்களில் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகின்றன. அந்நாளை அவர்கள் லட்சுமி பூஜை என்றும் அழைப்பார்கள். அந்நாளில் அவர்கள் புதிதாக தொழில் கணக்கு தொடங்குவார்கள். அதே நேரத்தில் அவர்கள் வீட்டில் உள்ள பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு பங்குச்சந்தையில் ஒரு கணக்கை ஓபன் செய்து தருவார்கள். மற்றும் அது மட்டுமின்றி அவர்களை எப்படி அதில் இன்வெஸ்ட் செய்வது என்றும் கற்றுத் தருவார்கள். இதை நான் சொல்லியாக வேண்டும். நான் உங்களுக்காக தான் இதை சொல்ல வந்துள்ளேன். நாம் தென் மாநிலங்களில் பட்டாசு வெடித்து நாம் பணத்தை வீணாக்கும் நேரத்தில் அவர்கள் சிந்தித்து பதினெட்டு வயது உள்ளவர்களுக்கு பங்கு சந்தையில் அக்கௌண்ட் ஓப்பன் செய்து அவர்களை எப்படி பங்கு சந்தையில் சேமிப்பது, எப்படி இன்வெஸ்ட் செய்வது என்பது சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை போன்று நம் தென் மாநிலங்களும் நம் பதினெட்டு வயது உள்ளவர்களை நம்மளும் நாம் நாமும் அதை அதை போன்று செய்ய வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நான் சொல்வது உங்களுக்கு சரியாக தோன்றினால் நீங்களும் அதை போன்று நம் நம் குழந்தைகளுக்கும் செய்து தாருங்கள். மற்றும் வாரன் பஃபெட், உங்களுக்கு அவரை தெரிய வாய்ப்புள்ளது. அவருடைய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத செல்வம் அவருடைய ஐம்பது வயதிற்கு மேலே தான் பெறப்பட்டது. இதனால் நேரம் எடுக்கும், ஆனால் இது மந்திரம் போல செயல்படும். முதல் ஒரு கோடி நீங்கள் சேமிப்பதே மிக மிக கடினம். அதன் பிறகு அந்த ஒரு கோடியே உங்களுக்கு பல கோடிகளை சேமித்து தரும். சிந்தித்து செயல்படுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் Fame Media Proவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.